உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு 2026ஆம் வருடம் மீனராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சி பாதையை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய செல்வ செழிப்பான வருடமாக இருக்க எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுடைய கடந்த காலம் 2025 மிக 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 விரயங்களையும் மன உளைச்சல்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளும் பலவித இழப்புகளையும் சந்தித்த ஒரு வருடம். ஏன்னா கஷ்டம் வரலாம் வாழ்க்கையில், பட் வாழ்க்கையே கஷ்டமாக மாறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை கடந்துட்டீங்க. இப்பவும் பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகள் எப்படி நம்ம அடையிறதுன்னு தெரியல. நாம் ரொம்ப கஷ்டப்படுறோம், உழைக்கிறோம், பாடுபடுறோம், எல்லாத்தையும் செய்கிறோம். ஆனால் ஏதோ ஒன்று எல்லாத்தையும் பிரேக் பண்ணுது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் மிச்சம் வைக்க முடியல. வருமானத்திற்கு மீறிய செலவுகள். ஓப்பனாக சொல்லணும்னா இன்னைக்கு அடுத்தடுத்து என்ன செய்யறது, எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுன்னு தெரியல. நம்ம எது செஞ்சாலும் மிஸ் ஆகுது, எது செஞ்சாலும் தப்பாகுது, எது செஞ்சாலும் நஷ்டமாகுது. அப்போ இந்த நஷ்டத்திலிருந்து மீண்டு வெளியில் வரணும், சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கணுன்றது உங்களுடைய இலக்கு. பட் 12ஆம் பாவத்தில் இருந்த சனி ஜென்மத்துக்கு என்னைக்கு வந்தாரோ அப்ப இருந்தே உங்களுக்கு பெரிய தலைவலியாக மாறிடுச்சு. அதுலேயும் குரு அர்த்தாஷ்டம குருவா 4ஆம் பாவத்தில் நின்று மன உளைச்சல், பயம். 4ஆம் இடம்ன்றது வந்து ஒருத்தருடைய ஆரோக்கியத்தை சார்ந்த விஷயம். ஆரோக்கிய ரீதியில் நிறைய குழப்பங்கள், எதையும் செய்ய முடியல. எதையாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க, பட் அதனால் செயல்படுத்த முடியல. யோசிச்சுட்டு தான் இருக்கிறீங்க, ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, பட் அதை ஆரம்பிக்கவே முடியல, என்னன்னே தெரியல, ஒன்றுமே புரியல அப்படின்ற அளவுக்கு மன உளைச்சல். அப்போது இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தா, அந்த 4ஆம் வீட்டில் இருக்கிற குருவும் உங்களுக்கு நெகட்டிவ், ஜென்மத்தில் இருக்கிற சனியும் நெகட்டிவ், 12ஆம் பாவத்தில் ராகு ஓகே, 6ஆம் வீட்டில் கேது ஓகே. அது இந்த வருஷத்தில் இந்த குரு ஜூனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதிக்கு மேலே அவர் உங்களுக்கு 5ஆம் பாவத்தில் உச்சம் பெறுகிறார். உச்ச குரு மிகுதியான செல்வாக்க தரக்கூடிய அருமையான காலமாக இருக்க போகுது. 2026 மாபெரும் மாற்றங்களை சந்திக்க போறீங்க. இத்தனை நாட்களாக இல்லாத ஒரு வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. குறிப்பாக உங்கள் தொழில் ரீதியில் இத்தனை நாட்களாக நீங்கள் சந்தித்த நெகட்டிவை உடைச்சி பாசிட்டிவை உண்டாக்க போகிறீங்க. அந்த பாசிட்டிவ் மிகச்சிறந்த குரோத், அந்த தொழில் ரீதியில் பெரிய குரோத். இத்தனை நாளாக யார் யாரெல்லாம் குடைச்சல் கொடுத்தாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. நல்லது செய்ய நல்ல பலத்தோட சிலருடைய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த பணம் பிளாக் ஆகிடுச்சு, வருமானம் நினச்சவங்களுக்கு வந்து சேரும். அதே நேரத்தில் புது புது டெண்டர் எடுப்பீங்க, புது புது ஆர்டர்லாம் உங்களுக்கு வந்து சேரும். வேலையில் இருக்கிற சிக்கல்கள் தீரும்.
ப்ரமோஷனே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டாகும். ப்ரொமோஷனையும் தாண்டி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி ஒரு பக்கம் ஹை லெவலில் இருக்கும். சில வெவ்வேறு சில விஷயங்களில் இறங்கி நீங்கள் இன்னும் லாபகரணமான சில விஷயங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஆக வேலையில் டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. அதே நேரத்தில் வந்து நீங்கள் வேலையை தேடிட்டு இருக்கிறீங்கன்னா வேலையை கிடைச்சிடும். ஏற்கனவே இழந்த வேலையை மீண்டும் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கும். அரசு உத்தியோகம் நல்ல அங்கீகாரத்தோட நல்ல ஒரு அருமையான ஒரு சில சாதனைகளை உண்டாக்கக்கூடிய அருமையான காலமாக இது இருக்க போகுது. நீங்கள் அரசு உத்தியோகத்துக்கு உண்டான பரீட்சை எழுதிட்டு இருக்கிறீங்கன்னா அரை மார்க் ஒரு மார்க்கில் போயிருக்கும். இப்போ நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா இந்த 26ல் நீங்கள் அரசு உத்தியோகத்தில் 100% உட்கார போகிறீங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. மீனராசி அன்பர்கள் குடும்ப ரீதியில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. கணவன் மனைவிக்குள்ளே என்னன்னே தெரியல, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமலேயே போகிற மாதிரி இருக்குது. ஒன்றும் இல்லாத ஒரு விஷயம் பெருசாக பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அப்பப்பப்பப்போ ஏதாவது ஒன்றும் எதையாவது ஒரு விமர்சனங்கள், ஏதாவது ஒரு குழப்பங்கள், வரவு செலவு, சொந்த பந்த ரீதியில் மூன்றாவது தேர்ட் பர்சன் உள்ள வந்து போயிட்டாலே அங்கே பிரச்சனை ஆயிடுது. இப்படி சில பாதிப்புகள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டே இருந்திருப்பீங்க. அந்த பாதிப்புகள் எல்லாம் நீங்கி குடும்பத்தில் ஒரு நல்ல சந்தோஷத்தை நீங்கள் அடையக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு உண்டாக போகுது. அதுலேயும் மீனராசி அன்பர்களுக்கு சொத்துக்கள் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். பூர்வீக சொத்துக்கள் வந்து ரொம்ப நாளாக பிரச்சனையாக இருக்குது, அதை மாற்றலாம், அதை கலர் பண்ணலான்னா அது எதுவும் பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ மூவ் பண்ணுங்கள், அது ஒர்க் அவுட் ஆகிடும். தந்தை வழி ரீதியில் இருக்கக்கூடிய அவருடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அவர்களுடைய தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இயல்பு நிலைக்கு வரும். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் போன திருமண வாழ்க்கை கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மீனராசி என்பவர்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா தனக்கு பிடிச்சவங்க, தனக்குரியவங்க, தன்னை சார்ந்தவங்க தன்னை விட்டு விலகி போயிருப்பாங்க. பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய ஒரு காலம் இது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் அலட்சியமாக எடுத்துக்காமல் ஒவ்வொரு நிமிஷத்தையும் உங்களுக்கு சாதகமாக அமையணுன்ற முயற்சியில் ஈடுபடுங்க. அது உங்களுக்கு பாதகம் இல்லாமல் சாதகமாக மாறும். பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அவர்கள் கல்வி ரீதியில் நல்ல ஒரு மாற்றங்களும் நல்ல ஒரு முன்னேற்றங்களும் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகள் சடனாக கைக்கூடி வரும். அதே நேரத்தில் அவர்கள் வேலை வாய்ப்புகளும் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. பிஸ்னஸ் ஏதாவது செய்கிறதா இருந்தால் ஜூனுக்கு மேலே செய்யுங்க. பிஸ்னஸ் அதற்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒன்று செய்கிறது அவ்வளோ சிறப்பில்லை. சினிமா துறையில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறது உங்களுக்கு உண்டான ஒரு காலம். இத்தனை நாட்களாக உங்களால் மற்றவர்களுக்கு நல்லது நடந்திருக்கும், எல்லாரும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகியிருப்பாங்க, நீங்கள் அதே இடத்துல இருந்திருப்பீங்க. இதற்கு மேல் நீங்கள் டெவலப் ஆக போகிறீங்கன்றது 100% உண்மை. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் மாபெரும் மாற்றங்கள் இந்த இடத்துல உருவாக்க போகுது, உண்டாக போகுதுன்றது தான் உண்மை. அதே சமயம் மீனராசி அன்பர்களில் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத ஒரு புது புது முயற்சிகளும் கை கொடுக்க போகுது. புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு ஜூனுக்கு மேலே தொடங்குங்க. அதற்கு முன்னாடி தொடங்குறது அவ்வளோ சிறப்பில்லை. அதற்கு முன்னாடி வேலை சார்ந்த ரீதியில் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ரிசல்ட் எப்படி இருக்கும்னா, சடனாக உங்களுக்கு வந்து பார்க்கும் எதிர்பாராத விதமாக உங்களை தேடி வரக்கூடிய சில வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். மேற்கொண்டு நட்புகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரிவுகள் கூட ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கூட பிறந்தவங்க உங்களோட வந்து சேருவாங்க, சகஜமாக இருப்பாங்க. அவங்களால சில நல்லது நடக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் அமையும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது தடையாக இருந்திருக்கும் கடந்த காலகட்டங்களில். இப்போது சடனாக உங்களுக்கு கிளிக் ஆகும். கண்டிப்பாக வெளிநாடு போக வாய்ப்புகளும் கிடைக்கும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா இது உங்களுக்குரிய காலம். இப்போ மூவ் பண்ணுங்கள், இப்போ முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்கள், ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் சந்திப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக மீனராசி அன்பர்களுக்கு ஆரோக்கிய ரீதியில் ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனைகள் தீரும். தீர்வது மட்டுமல்ல, அது உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக, அதாவது அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் கைகூடி வரும். மருத்துவ ஆலோசனைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். கடந்த காலகட்டங்களில் சில விபத்துகளுக்கு ஆளானவங்களும் மீனராசி அன்பர்களில் பலர். அந்த ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமூகமாக உங்களுக்கு சாதகமாக மாறிடும். ப்ளஸ் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் எடுக்க வேண்டியது என்னென்னா, வீடு கட்ட வாய்ப்பு கிடைச்சா கட்டுங்க. ஏன்னா மன உளைச்சல் உங்களுக்கு இருக்கும். அந்த மன உளைச்சலை அப்படி நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது பெட்டராக இருக்கும். அடுத்தது பூமி வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகள் ஏதாவது அமைஞ்சாலும் அதை மிஸ் பண்ண வேண்டாம். ஆனால் வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருந்தால் ரொம்ப யோசித்து செயல்படுங்க. அதில் ரொம்ப கவனம் அவசியம். வண்டி வாகனங்களில் போகும் பொழுது வரும் பொழுதும் ரொம்ப கவனத்தோடு போக வாங்க. பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், அது வந்து ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் உங்களுக்கு திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். திருமணம் எல்லாம் கூடி வந்து கடைசி நேரத்தில் ரிஜெக்ட் ஆகிருக்கும். இப்போ மூவ் பண்ணுங்க, உங்களுக்கு கிளிக் ஆகும். மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு கொடுத்த பணம் கை வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நீங்கள் விவசாயத்துறையில் இருக்கிறீங்கன்னா இப்போ நீங்கள் ரிஸ்க் எடுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு மேன்மையை உண்டாக்கி கொடுத்துரும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களும் சரி, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜவுளி சம்மந்தப்பட்ட டெக்ஸ்டைல்ஸ் துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, கனரக வாகனங்கள் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கடந்த காலகட்டங்களில் நிறைய லாஸ் சந்திச்சிருப்பீங்க. இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் நீங்கள் அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலகட்டங்கள். ஆக முயற்சிகளை பலப்படுத்துங்க, 100% சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைத்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.